ஹாய் சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, எண்ணெய் காரதோசை தான் பார்க்க போகிறோம். இந்த எண்ணெய் காரதோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மிக்சி ஜாரில் பொட்டுக்கடலை கொஞ்சம் போட்டுக்கலாம். இந்த எண்ணெய் கார தோசையில் மெயின் வந்து இந்த பொடி தான். 2 பூடு பல் போட்டுக்கலாம். அப்புறமா கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். அப்புறம் இதை மிக்சியில் பவுடராக அரைச்சி எடுத்துக்கிடுவோம். இந்த மாதிரி பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். அப்புறமா அந்த பவுடரை மாற்றிட்டு அதே மிக்சி ஜாரில் வத்தல் தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன், அந்த வத்தலை சேர்த்துக்கலாம். அந்த காரத்துக்கு ஒரு பேஸ்ட்டு மாதிரி நம்ம அப்ளை பண்ண போகிறோம் தோசையில். அதுக்கு பூண்டு, ரெட் சில்லி, ஆனியன், ஜீரகம் கொஞ்சம், அப்புறமா தக்காளி, இதை சேர்த்து நம்ம பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இதுக்கு கொஞ்சம் தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கணும். இதை நம்ம பேஸ்ட்டாக இப்போ அரைச்சி எடுக்க போகிறோம். இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இந்த பேஸ்ட்டை தான் நம்ம தோசை மேலே அப்ளை பண்ண போகிறோம். இந்த எண்ணெய் கார தோசைக்கு மெயின் இதுதான். அப்புறமா தோசைக்கல்லை பற்ற வச்சாச்சு. தோசையை சுட்டுக்கலாம். இந்த மாதிரி ரவுண்டாக நைஸாக சுற்றினா தான் அந்த நெய்யை விட்டதுக்கப்புறம் மொறு மொறுன்னு வரும். நம்ம இந்த பேஸ்ட்டை மேலே அப்ளை பண்ணி அந்த பவுடரை போட்டு எடுக்கும்போது கம கமன்னு வாசனையும் நல்லா முருகலாகவும் இருக்கும். தோசை சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். இப்போது ஒரு ப்ரெஷ்ஷை வச்சு நெய்யை மேலே நல்லா பெயிண்டிங் பண்ணுற மாதிரி அப்ளை பண்ண போகிறோம். ஃபுல்லாக நெய் விட்டாச்சு. அப்புறம் அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பேஸ்ட்டை அப்படியே ஒரு ஸ்பூனை வச்சு எடுத்து மேலே அதை அப்படியே அப்ளை பண்ணிக்குவோம். மேலே ஃபுல்லாகவே தோசை ஃபுல்லாகவே இந்த நெய்யில் அந்த பேஸ்ட்டு படும்போது அந்த ஹீட்டில் நல்லா வெந்துடும். இதில் மேலே நம்ம பவுட்ரு அரைச்சோம் பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு பொட்டுக்கடலை பவுடர், அதை மேலே அப்படியே தூவி விட்டுக்கலாம் மலைச்சாரல் மாதிரி. இதுவும் அந்த நெய்யில் படும்போது கம கமன்னு வாசனை நல்லா வரும். நல்லா முருகலாக வந்துடுச்சு. உங்களுக்கு பார்க்கையிலே தெரியும் நல்லா முருகலாக வந்துடுச்சு.
இப்போ இந்த தோசையை நம்ம பிரட்டி போடுறதெல்லாம் கிடையாது, சிம்லேயே வச்சிட்டோம்னா நல்லா முருகலாக வெந்துடும். ஏன்னா கீ தானே நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற நல்ல ஹீட்டில் நல்லா வெந்துடும். இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் இந்த தோசை எவ்வளோ ரோஸ்ட்டாக இருக்குன்னு. இப்போ நான் அதை மடித்து காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குதுன்னு பாருங்கள். அடுத்து நான் மடிக்கும்போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ரோஸ்ட்டாக இருக்குதுன்னு. பாருங்கள் எவ்வளோ ரோஸ்ட்டாக இருக்குதுன்னு பார்த்தீங்களா. இப்போ கீ பெயிண்டிங் இந்த தோசை மேலே அடிக்க போகிறோம். ஒரு ப்ரெஸ்ஸை வச்சு கீ பெயிண்டிங் அடித்து விட்டாச்சு. இதுக்கு மெயின் அந்த பொடி ப்ளஸ் நெய் அந்த பேஸ்ட் தான். இது ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பொறுமையாக பார்த்த எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்து எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. 1K reach பண்ணதுக்கப்புறம் ரெகுலராக நம்ம வீடியோ போட்டுட்ருக்கோம். வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.